நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தமிழகத்தில் நாளை கனமழை காரணமாக பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கு. ஸோ இந்த அறிவிப்பு எந்தெந்த மாவட்டங்களுக்கானது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்த்துடலாம். தமிழகத்தில் கனமழை மற்றும் வெள்ளம் காரணமாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டத்தில் உள்ள பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை, அதாவது டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தென் மாவட்டங்களில் பெய்து வரும் கனமழை காரணமாக இன்று ஒன்பது மாவட்ட பள்ளிகளுக்கும் நான்கு மாவட்ட கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து இன்னும் மழை வெள்ளம் வடியாததால் நாளையும் பல மாவட்டங்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தென் மாவட்டங்களில் அதி கனமழை பல பகுதிகளில் பெஞ்சிட்டு வந்துட்டு இருக்கு. அந்த வகையில் தற்பொழுது திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களில் இருக்கக்கூடிய பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிச்சிருக்காங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.